அனைவருக்கும் அன்பான திங்கள் வாழ்த்துக்கள். எல்லா கணவன் மனைவிமார்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? நாங்கள் கொடுத்த ஆலோசனையை எத்தனை பேர் கடைப்பிடிச்சிட்டு வரீங்க? ஃபாலோ பண்ணுறீங்களா? நிச்சயமாக ஒரு சில பேரை நீங்கள் ஆயத்தம் பண்ணியிருப்பீங்க, பேச தொடங்கியிருப்பீங்க. நல்ல பதில் உங்கள் நடுவில் கடவுள் செய்கிறார் என்று நாங்கள் நம்பியிருக்கிறோம்.
வாரம் ஒரு முறை உங்கள் மனைவி கூட உங்கள் கணவர் கூட குவாலிட்டியான ஒரு நேரம். மற்ற நேரமெல்லாம் நீங்கள் உங்கள் மனைவிட்டையும் கணவனுக்கிட்டையும் ஒரு அட்டென்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். உங்கள் கவனம் வந்து உங்கள் மனைவி மேலே இருந்துக்கிட்டே இருக்கணும். ரெண்டு பேர் மேலே உங்களோட கவனம் இருந்துக்கிட்டே இருக்கணும். திருமணம் பண்ணாதவர்களும் அதே மாதிரி தான். ஒன்று, உங்கள் வழிகள் எல்லாம் அவரை நினைத்து கொள்ளணும், கர்த்தரை நினைச்சு கொள்ளணும். அவர் உங்கள் பாதைகளை செவைப்படுத்துவார்.
ஆமென்.
கர்த்தரை நினைக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அவர் நம்மேல் நினைவாக இருக்கிறார். ரெண்டாவது, கர்த்தர் நமக்கு கொடுத்தவங்களை நம்ம நினைக்கணும். எப்போதும் நான் அடிக்கடி சொல்லுவேன், சபையில் எல்லாத்திலையும் சொல்லுவேன், கர்த்தர்கிட்ட நம்ம அர்ப்பணிக்கிறது சுலபம். It is easy to dedicate ourselves to God. It is not easy to dedicate ourselves to the people that God has given to us. நம்மை கர்த்தர்கிட்ட அர்ப்பணிக்கிறது ரொம்ப சுலபம். ஜெபம் பண்ணும்போது ஆண்டவரே ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லிடுவோம். சர்ச்சிலெல்லாம் வந்து அப்பா நான் அவங்க என்ன ஒப்பு கொடுக்குறேன், என் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்குறேன், என் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லுவோம். இப்படிலாம் ரொம்ப சுலபம் ஒப்பு கொடுக்கறதுக்கு. ஆனால் கர்த்தர் ஒரு சில பேரை நம்மகிட்ட ஒப்பு கொடுத்துருக்கிறார். ஒப்பு கொடுத்து நான் எப்படி நேசிப்பேனோ அதே மாதிரி நேசி, நான் எப்படி அவங்கள பாதுகாத்துக் கொள்வேனோ அதே மாதிரி பாதுகாத்துக்கோ, நான் எப்படி அவங்கள காப்பாற்றுறனோ அதே மாதிரி காப்பாற்று, நான் எப்படி அவங்கள நான் கேர் பண்ணுவேனோ அக்கறை எடுப்பனோ அதே மாதிரி நீ அக்கறை எடுன்னு கர்த்தர் ஒரு சில பேரை நம்மகிட்ட ஒப்பு கொடுத்துருக்கிறாரு. அவங்கள்ட்ட உங்களை ஒப்பு கொடுத்துருக்கீங்களா? திருமணம் பண்ணவர்கள்ட்ட சொல்கிறேன், முதல் இடத்துல கர்த்தர் உங்கள் மனைவியை உங்கள்கிட்ட ஒப்பு கொடுத்துருக்கிறார், உங்கள் கணவரை உங்கள்கிட்ட ஒப்பு கொடுத்துருக்கிறார். உங்கள்கிட்ட ஒப்பு கொடுத்த கடவுள் யாரை உங்கள்கிட்ட ஒப்பு கொடுத்தாரோ, புத்தி உள்ள மனைவி கடவுள் அருளும் ஈவு, கடவுள் கொடுத்த ஒரு ஈவு. கர்த்தர் யாரை என்கிட்ட கொடுத்தாரோ அவங்களுக்கு நான் என்ன கொடுக்கணும்? என் நேரத்தை கொடுக்கணும், என்னுடைய அன்பை கொடுக்கணும், என்னுடைய அக்கறையை கொடுக்கணும், என்னோட பாசத்தை கொடுக்கணும், என்னோட பொருளாதாரத்தை அவங்கள்ட்ட கொடுக்கணும். மதிக்கணும். நான் அவங்கள, கர்த்தர் கொடுத்தவங்களை நான் மதிக்கணும். அப்போ தான் நான் கர்த்தரை மதிக்கிறேன்னு அர்த்தம். என் கணவரை என்கிட்ட கொடுத்துருக்கிறாரு, நான் கர்த்தரை மதிக்கிற மாதிரி என் கணவரை மதிப்பேன் அப்படின்னு கர்த்தர் நம்மகிட்ட யாரை ஒப்பு கொடுத்துருக்கிறாரோ அவங்களுக்கு நம்மளை ஒப்பு கொடுக்கணும். அது ரொம்ப முக்கியம். நம்ம பிள்ளைங்களை கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுத்துருக்கோம். பிள்ளைங்களை பெற்றுக்கிறது பெருசு இல்லைங்க. அந்த பிள்ளைங்களுக்கு, ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் நம்மை ஒப்பு கொடுக்கணும். ஒரு அப்பா வந்து வேலைக்கு போயிட்டு மட்டும் வரக்கூடாது. தான் புருஷனுக்கு தன்னை ஒப்பு கொடுக்கணும். அவன் தான் புருஷன் வரும்பொழுது தன்னை ஒப்பு கொடுக்கணும். புருஷன் எங்கே போனாலும் தன்னை ஒப்பு கொடுத்து விசாரிக்கணும். எப்படி இருக்கீங்க, எங்கே இருக்கீங்க, நேரத்தோடு வந்துடுங்க, பாதுகாப்பாக இருங்க, வீட்டில் நம்ம குடும்பம் இருக்குன்னு நினைப்பில் இருக்கட்டும், அப்படிலாம் ஞாபகப்படுத்தணும். சில பேர் ஞாபகம் இல்லாமே இருப்பாங்க. பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் விசாரிங்க, பிள்ளைங்களை கவனிங்க அப்படின்னு அவங்க சொல்லணும். அதே போல் ஒவ்வொரு புருஷனும் சரி, நான் செஞ்ச ஒரு தவறு என்னன்னா, எல்லா விஷயத்தையும் என் ஒய்ஃபுக்கிட்டே கட்டுப்படுவேன், ஒய்ஃபுக்கிட்டே விசாரிச்சிடுவேன். பிள்ளைங்க வந்துட்டாங்களா, இப்போ கூட அடிக்கடி கேட்பேன், ஐசக் எங்கே போயிட்டான், என்ன பண்ணுறான், திவ்யா வந்துருச்சா, இப்படி எல்லாத்தையும் எங்கிட்டே கேட்குறது. நாளடைவில் பிள்ளைங்க என்ன நம்ம நினச்சிட்டாங்க, அப்பா எங்களை கண்டுக்கிறதே இல்லைன்னு நினச்சிட்டாங்க. பட் என்னுடைய கவலை எல்லாம் ஒய்ஃப்ட்டு தான் சொல்லுவேன். ஏன் இவ்வளோ லேட் ஆகுது அப்படி இப்படின்னு கேட்பேன். வளர்ந்து வர காலங்களில் என் பிள்ளைங்களை நான் நேரடியாக விசாரிக்காமல் போயிட்டேன். ஆனால் இப்போ நேரடியாக அவங்களோட கனெக்ட் பண்ணுறது நான் எடுக்கிற ஒரு பெரிய முயற்சியாக இருக்கிறது.
இப்போ வந்து என்னென்னா கொஞ்சம் சேஞ்சஸ் நடக்குது. எப்படின்னா, எப்போதும் வந்து அவங்க என்கிட்ட விசாரிக்கும் போது நான் அவங்ககிட்ட சொல்லி கொடுத்துருவேன், நீங்கள் நேரடியாக விசாரிங்க, கால் பண்ணி பேசுங்க, என்ன செய்கிறாங்க, எல்லாரோட குரலும் கேட்டிங்களா, எல்லாரும் பேசுனாங்களா அப்படின்னு அந்த மாதிரி அவங்கக்கிட்டேயே அந்த கேள்வி அவங்ககிட்டயே கொடுக்கும்போது உட்காந்துருக்கிற நேரத்தில் சில நேரத்தில் அவங்க கேட்குறத நான் வித்தியாசத்தை பார்க்குறது இப்போ கொஞ்சம் ஆரம்பிச்சிருக்கிறோம் அந்த மாதிரி.
ம் ம் அது மட்டும் இல்லை, என் பிள்ளைங்கிட்ட சொல்லிட்டேன், எப்படி என் மனைவி கிட்ட நான் வாரத்துக்கு ஒரு நாளாவது 3 மணி நேரம் தனியாக உட்கார்ந்து, நீ எதை குறித்தாவது கவலைப்படுறியா, எதை குறித்தாவது உன் மனசில் ஏதாவது என்ன கவலைப்படுற, எந்த பிரச்சனை உன் மனசு ரொம்ப பாதிக்குது, என்னுடைய நடத்தை எது ஒன்று ரொம்ப காயப்படுத்துது, எதை நான் திருத்திக்கிட்டு வரேன், எதை திருத்திக்கலை, எதை செஞ்சால் நீ சந்தோஷமாக இருப்ப, உன்னோட விருப்பம் என்ன, நீ கடவுளுக்காக ஏதாவது செய்ய பார்க்குறீ விரும்புறியா, இப்படிலாம் நான் நேரம் எடுத்து கேட்குறேன்ல. இப்போ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம், கேட்டுக்கிட்டு இருக்கோம், இப்போ கொஞ்சம் நல்லா போகுது எங்களுக்கு. அதான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இத்தனை வருஷம் திருமணத்தில் இப்படி ஊழியத்துக்கு போவேன், கூட வருவாங்க, அங்கே போவோம், இங்கே போவேன், இப்படி ஃபேஸ் டு ஃபேஸ் முகமுகமாய் ரொம்ப குறைவு. அஃப்கோர்ஸ் தாம்பத்திய உறவு இருக்குது. அந்த தாம்பத்திய உறவு போதுமா? உடல் உறவு போதுமா? மன உறவு முக்கியமாச்ச. மனம் உறவாடணுமே, இமோஷன்ஸ் பகிர்ந்து கொள்ளப்படணுமே. நம்மளோட கோபங்களோ காயங்களோ சந்தோஷங்களோ கவலைகளோ பகிர்ந்து கொள்ளப்படணுமே. காத்து வாக்கில் அப்படியே பேச முடியாது. அதுக்குன்னு ஒரு நேரத்தை குறிப்பிடணும். வார வாரம் சீரியஸாக எடுக்கணும். நான் என்ன நினச்சேன்னா, ஒரு சேர்ச் ஆராதனைக்காக, ஒரு கூட்டத்துக்காக, பிரசங்கத்துக்காக இவ்வளோ ஆயத்தப்படுத்துகிற நாம அபிஷேகம் பண்ணுங்க, பயன்படுத்துங்க இப்படிலாம் பேசுகிறேன் நான். என் ஒய்ஃப் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது என்ன பண்ணலாம், எப்படி பேசலாம், என்ன செய்யலான்னு ஒரு பிளான் பண்ணல அப்படின்னா ஒருத்தன் தன் சொந்த ஒய்ஃபை சரியாக விசாரிக்க தெரிலன்னா, தான் சொந்த கணவனை சரியாக பராமரிக்க தெரிலன்னா எப்படி தேவனுடைய சபையை விசாரிப்பாங்க? வெளியில் இது வந்து பாஸ்டர்களுக்கு, பாஸ்டர் அல்லாதவங்களுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் உங்கள் மனைவியை கேர் பண்ண தெரியல, விசாரிக்க தெரியலன்னா எப்படி இந்த உலகத்தில் லீடர்ஷிப் உருவாக்குவீங்க? உங்களை நம்பி கர்த்தர் எதை கொடுக்க முடியும்? யாரை கொடுக்க முடியும்? எதை நம்பி எதை ஒப்பு கொடுக்க முடியும்? இன்றைக்கி ஒரு சில பேர் வாழ்க்கையில் சில முன்னேற்றத்தை அடையாமல் இருக்கிறதுக்கு காரணமும் இதுதான். கர்த்தர் நம்மகிட்ட கொடுத்தவங்கள்ட்ட நம்ம கொடுக்கறதில்ல. என் பிள்ளைங்கிட்ட சொல்லிட்டேன், ஓகே, நான் அம்மாட்ட வாரம் ஒரு முறைன்னா நீங்கள் 2 வாரத்துக்கு ஒரு தடவையாவது அப்பாட்ட சொல்லணும். பெரிய பிள்ளைங்களாம் வளர்ந்துட்டாங்கல்ல, அப்பாட்ட சொல்லணும். ஒரு பையன் கல்யாணம் பண்ணி போயிட்டான், மகன் கல்யாணம் பண்ணிடுச்சு, பிள்ளைங்க இருக்குது 2 பேத்துக்குமே. என் மகன்கிட்ட கூட சொன்னேன் நான், ஐயா நம்ம வளர்ந்து வர காலங்களில் நீங்கள் அப்படியே தனியாகவே இருக்கிறீங்கடா, அப்பா கூட பிரேக்ஃபாஸ்ட் வா, சாப்பிட போகலாம், நம்ம சாப்பிட்லாம், இல்லைன்னா ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிடுவோம், ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிடுவோம், 2-3 வாரத்துக்கு ஒரு தடவை I want to know you, I want to know about you, உன்னை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும், உன்னோட கவலை என்னன்னு தெரிஞ்சுக்கணும் வான்னு கூப்பிட்டேன். பையன்கிட்ட எந்த பதில் காணா. இன்னொரு பையன் வீட்டில் இருக்கிறான், அவன்கிட்ட போராடிக்கிட்டே இருக்கேன், நீ எங்கே வேணுமா சுற்றிக்கிட்டே இரு, அப்பா கூட உட்காந்து பேசு, உன்னோட பிளெஸ்ஸிங் அப்பா கிட்ட இருக்குது, கடவுள் அப்பா மூலம் தான் உன்னை ஆசீர்வதிப்பார். ஸோ இப்படி ஒவ்வொரு பிள்ளைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண. இன்றைக்கி கூட யோசித்தேன், காலையில் கடைசி மகள்கிட்ட உட்காந்து பேசணும், கடைசி மகள்கிட்ட இப்போ கூட்டிகிட்டு போகணும் தனியாக, அதுகிட்ட தனியாக உட்காந்து அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இப்படி கர்த்தர் நம்மகிட்ட எவ்வளோ பிஸி. நான் 2 சபைக்கு நேரடியாக பாஸ்டராக இருக்கிறேன். எத்தனை பாஸ்டர்களுக்கு நான் ஊழியம் செய்கிறேன், பாஸ்டர்களுக்கு கடவுள் என்னை பொறுப்பாளராக வச்சுருக்கிறாரு, எத்தனை காரியங்களில் ஈடுபடுறேன். பட் எல்லாத்தையும் விட எனக்கு பெருசு வந்து தேவனோடு உறவாடுறேனா இல்லையா, தேவனை அனுபவிக்கிறேனா இல்லையா, ருசிக்கிறேனா இல்லையா. ரெண்டாவது, என் மனைவி மேலே எனக்கு பாசம் வருதா இல்லையா, என் பிள்ளைங்க மேலே என் கவனம் போகுதா இல்லையா. அப்படி இல்லாட்டினா நான் செய்கிறது எதுலையுமே ஜீவன் பாயாதுங்க. ஏன்னா நீங்கள் ஒருமித்து இருந்தால் அங்கே என்றென்றைக்கும் ஜீவனையும் ஆசீர்வாதத்தையும் கட்டளையிடுவார். நம்ம ஒருமித்து இருந்தால் அங்கே அபிஷேகம் ஆரோனுடைய தலையில் ஊற்றப்பட்டு நல்லா வடிஞ்சு போகிற தைலத்துக்கு ஒப்பாக இருக்கும். அது மட்டுமல்ல, அது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமானது, விவரிக்க முடியாத நன்மையும் விவரிக்க முடியாத இன்பமாக இருக்குது. ஸோ அதனால் நான் உங்கள்கிட்ட நாங்கள் அன்னையிலேருந்து கேட்டுட்ருக்கோம், spend quality time with your wife. Wife கூட தனியாக போங்க, ஹஸ்பண்ட் கூட தனியாக போங்க, பிள்ளைங்களோட ஒவ்வொரு பிள்ளைங்களோட பிக் பண்ணுங்கள். சின்ன பிள்ளைகளை தூக்குறோம், கொஞ்சுறோம், முத்தம் கொடுக்குறோம், விளையாடுறோம் சேர்ந்து ஒரு விளையாடுறோம். இப்போ என்ன பேர பிள்ளைகளோட விளையாடுறேன், பேர பிள்ளைகளோட விளையாடுறோம். ஆனால் வளர்ந்து வர நாட்களில் அதுங்களும் அப்படியே ஒதுங்கி ஒதுங்கி போகுதுங்க. நம்மளும் பிஸியில் அப்படியே போயிடுறோம். போயிட்டு பிரச்சனை வந்தால் மட்டும் உள்ளுக்கு வருவோம். அந்த நேரத்தில் தாண்டு தாண்டு தாண்டுறது, அதில் பழியை தூக்கி ஒய்ஃப்ட்ட போகிற, நீ வளர்த்த லட்சணம் அப்படிலாம் சொல்கிறது. ஸோ அப்படி இல்லைங்க. தயவுசெய்து நம்ம என்ன செய்யணும்னா, உங்கள் கவனங்களை கடவுள் கொடுத்த ஆட்கள் மேலே பொறுப்பு வைங்க. எனக்கு சபையை கர்த்தர் என்கிட்ட கொடுத்துருக்காரு, ஊழியத்தை என்கிட்ட கொடுத்துருக்கிறாரு. ஐயா ஐயா தயவு செய்து தப்பாக போகாதீங்க, இயேசுக்கிட்ட கற்றுக்கொள்ளுங்க. 3.5 வருஷம்தான் ஊழியத்தில் இறங்கினார், 30 வருஷம் ஃபேமிலி தான். அப்படியும் சிலுவையில் தொங்கும் போது கூட, அந்த கடைசி நேரத்தில் அவளை துடிச்சு துடிச்சு சாகும் போது கூட, ஸ்திரியே அதோ உன் மகன். தன் தாயை பராமரிக்கிறதுக்கு ஒரு ஆளை விடுறாருங்க. தாயை பராமரிக்கிறார். அவர் பாதிக்கப்படும் போது கூட தாயை கவனிக்கிறாரு, தாயை கவனிக்கிறார். திருமணமான போது கூட நீங்கள் தாயை கவனிக்கணும், தகப்பனை கவனிக்கணும், மாமனாரை கவனிக்கணும், மாமியாரை கவனிக்கணும், அவங்கள விசாரிக்கணும், எப்படி இருக்கீங்கன்னு கேட்கணும். அவங்க தூரத்தில் இருந்தாங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவையாவது ஒரு கால் பண்ணணும், எப்படி இருக்கீங்கன்னு கேட்கணும். உங்கள் பிள்ளைங்களை வீடியோ கால் பண்ணி அவங்கள்ட்ட காமிக்கணும், பிள்ளைங்களை காமிக்கணும் தூரத்தில் இருந்தாங்கன்னா. இப்படி கனெக்ஷனில் இருக்கும் போது கர்த்தர் அங்கே அசைவாடுகிறார், கர்த்தர் ஆளுகை செய்கிறார். உங்களை இருவர் மூவர் எங்கெல்லாம் என் நாமத்தில் ஒன்று கூடுகிறீர்களோ, எங்கெல்லாம் நீங்கள் ஒருமனப்படுறீங்களோ அங்கே நடுவில் நான் இருப்பேன்னு சொன்னார். எப்போதும் நம்ம கூட தான் இருக்கிறாரு. ஆனால் ஒருமனப்படும் போது அவர் இருக்கிறத வெளிப்படுத்துவார். உங்கள் குடும்பத்திலே அவர் வெளிப்படுத்துவார். நீங்கள் வேறு என்ன சொல்ல விரும்புகிறீங்களா? சொல்லுங்கள்.
அது ரொம்ப முக்கியம். நம்ம அப்படியே தெரியாத மாதிரி அப்படி இருக்கக்கூடாது. ஒருவருக்கு ஒருவர் விசாரிக்கணும். அவங்க கூட பேசும்போது அவங்க சில காரியங்கள் சொல்லுவாங்க. மனம் விட்டு பேசும்போது அந்த நேரத்தில் அவங்களுக்கு ஏற்ற வார்த்தைகள், ஆலோசனைகள், இப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது. அப்படி பிரச்சனை வர நேரத்தில் மட்டும் எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி தீக்கிறதோட அவ்வப்போது நம்ம கட்டிக்கிட்டே வரணும். அது ரொம்ப முக்கியம்.
எங்கே சம்பாஷணைகள் குறையுதோ அங்கே சண்டைகள் பெறுகின்றன. நல்லா கவனமாக கேளுங்க. எங்கே பேச்சுவார்த்தைலாம் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே போதோ அந்த கடுப்பு வர நேரத்தில் அடிப்போம் பாருங்கள். ஒருத்தர் கொடுத்த வார்த்தையில் ரொம்ப தாறுமாறாக ஒருத்தர் ஒருத்தர் அட்டாக் பண்ணுவோம். மறுபடியும் சொல்கிறேன், எங்கே சம்பாஷணைகள் குறைகிறதோ அங்கே சண்டைகள் பெருகின்றன. எங்கே சம்பாஷணைகள் பெருகின்றனோ அங்கே சண்டைகள் குறைஞ்சிடும். கம்யூனிகேஷன் வந்து லேக் ஆகும் பொழுது, கன்வர்சேஷன் லேக் ஆகும் பொழுது நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்ட்ரைஃப்ஸ் கூட வந்துடும், சண்டைகள் போராட்டங்கள் கூட வந்துடும். So take your time, be with your wife. மனுஷன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தினாலும் தன் மனைவியை இழந்துட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது? உங்கள் புருஷனை இழந்துட்டிங்கன்னா என்ன லாபம் கிடைக்க போகுது? சில பேர் நான் பார்த்துருக்குறேன், நான் மனைவிட்டு அடிக்கடி சொல்லுவேன், செத்த பிறகு மரித்த பிறகு சில மனைவிங்க எப்படி கையெல்லாம் விட மாட்டாங்க, பிடிச்சிக்கிட்டு இப்படி இப்படி தான் செய்வாங்க. பார்த்துருக்கீங்களா? செத்த பிறகு அழுவாங்க, அப்படின்வாங்க. அது எத்தனை பேர் இருக்காங்க பார்க்க மாட்டாங்க, அப்படின்னுவாங்க அப்படின்னுவாங்க அப்படின்னுவாங்க. நான் சொன்ன ஒய்ஃபுக்கிட்ட, செத்த பிறகு இப்படி செய்யாத, உயிரோடு இருக்கும் போது காரில் போகும்போது பைக்கில் போகும்போது நடக்கும் போது அப்படி செய்யுங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படி செய்யுங்க. செத்த பிறகு ஏன் செய்கிறீங்க? செத்த பிறகு நம்ம மேலே மாலை விழுந்தா என்ன?
நம்ம மேலே மாலை விழுந்தா என்ன, விழுவலன்னா என்ன, யார் கண்டா? ஸோ உயிரோடு இருக்கும் போதே சாயாங் பண்ணுங்க. எங்களுடைய நாட்டு மொழியில் சொல்கிறேன், லவ் பண்ணுங்க, பாசத்தை காமிப்போம். ஆமென், ஹல்லேலூயா. இதெல்லாம் நம்மெல்லாம் கற்றுக்கிட்டு வந்ததில்லை, இப்போ நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இது ஆவியானவர் தான் நம்ம கற்றுக் கொடுக்குறாரு. இதை பயிற்சி செய்வோம். God bless you. ஆமென். ஜெபம் பண்ணுறீங்களா?
ஓகே.
ஓகே.
நல்ல தகப்பனே, இந்த நேரத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இங்கே இருக்கிற ஒவ்வொரு தம்பதிகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அவர்கள் எல்லாரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க தகப்பனே. இப்பொழுதும் அப்பா, அவர்களை இணைத்தது நீங்கள் தான் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் திருமண உறவுல இணைத்து அவர்களை வழி நடத்தி கொண்டு இருக்கிறதுக்காக நன்றி. எந்த காரியத்தில் ஆண்டவரே சரிப்படுத்த வேண்டுமோ, எதெல்லாம் குடும்பத்தில் ஆண்டவரே நன்மையான காரியம் இருக்க வேண்டுமோ அதை நீங்கள் போதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒருவருக்கு ஒரு அன்பு செலுத்த ஆழமான ஒரு அன்பு உறவுக்குள்ள நீங்கள் வழி நடத்துங்க தகப்பனே. எப்பொழுதும் ஆண்டவரே ஒரு சந்தோஷத்தோடு இருக்கக்கூடிய அந்த அன்பை பெருக்கத்தை நீங்கள் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கவலைகள் நீங்கட்டும், பாரங்கள் நீங்கட்டும். மன அழுத்தத்தில் இருக்கிற ஆண்டவரே தம்பதிகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். இதெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்குமா அப்படின்னு சிந்தித்து கொண்டிருக்கிற தம்பதிமார்களுக்காக நான் ஜெபிக்கிறேன்.
ஆமாப்பா.
கணவன் மனைவிக்காக நான் ஜெபிக்கிறேன். இப்பொழுதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் அவங்க உள்ளத்தில் இடைப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தரை நம்பி ஒவ்வொரு காரியத்தையும் அவங்க கால் எடுத்து வைக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் நீங்கள் உதவி செய்கிற தகப்பனாக இருக்கிறேன். அவர்களை நீங்கள் ஆசீர்வதிங்க. அந்த தம்பதிகளை ஆசீர்வதிங்க. அவங்க எடுக்கிற தீர்மானத்தில் அவங்க மனசுல இருந்து நினைக்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் ஆண்டவரை நீங்கள் பதிலாய் மாறுபடியாய் நான் ஜெபிக்கிறேன். அப்பா, உம்முடைய அன்பின் கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறேன். குடும்ப உறவில் ஆண்டவரை நீங்கள் உலாவி வரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கரம் குடும்பத்தில் இருக்கிற எல்லா பிள்ளைகள் மேலும் ஒவ்வொரு நாளும் நடத்தி செல்கிறத கர்த்தாவே அந்த குடும்பத்தில் இருக்கிற மக்கள் காணும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா. ஆமென்.
Bless you.